தொழில் நல்ல தொழில், நஷ்டமே இல்லாத தொழில்லாம் வாழை இலையில இலை தான். ஏன்னா வாழை தார் இருக்கும், சில நேரத்தில் 100 ரூபா விற்கும், சில நேரத்தில் 500 ரூபா விற்கும். ஆனால் வாழை இலை வந்து எந்த நேரத்துலையும் வந்து பிடிச்சி ஓட்டி இந்த வாழை தாரை வெட்டி நம்ம கடன் அடைச்சிருவோம். அதுக்கப்புறம் அந்த வாழை இலை வாழை குருத்து இருக்கு பாருங்க, சிங்கம் மாதிரி நாலு புள்ள இருக்கா, நம்மளை காப்பாற்ற இருக்கான்னு சொன்ன கதையா அந்த 4 பிள்ளைங்க தான் நம்மளை காப்பாற்றிடும். ஏன்னா அதுல 2 புள்ள மூத்த பிள்ளைய தான் முதல் வளர்க்கணும். அந்த மூத்த பிள்ளை இருக்குல்ல, 6 அடி வளர்ற வரைக்கும் அந்த பிள்ளைய வந்து நம்ம படிக்க வச்சு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்காப்புல இருக்கணும். 6 அடி வளர்ந்த பிறகு 6 அடி வளர்ந்தா அது 6 5 பீஸு 5 பீஸ் விடுவோம். ஒரு பீஸு 4 ரூபான்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா 25 ரூபா. ஒரு இலையோட மதிப்பு வந்து 25 ரூபாய்க்கு போகும். ஒரு மினிமம் வந்து ஒரு 25 குருத்து வரும், 36 குருத்துங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. ஒரு 25 குருத்து விற்றா எங்கேயோ போயிடும். அதை முடிஞ்சோன்னா அதுக்கு வயசானோடனே அந்த தம்பி இருக்கான் பாருங்க, தம்பி, அந்த தம்பியை வளர்த்து தம்பியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம அப்பா இருக்காங்கல்ல, அது மாதிரி யூஸ் பண்ணி வாழையில நல்லா விவசாயம் பண்ணலாம். அதை விடுங்க, அதை வயசான கிழவன் இருக்காரு பாருங்க, அந்த கிழவன் அது சும்மா இல்லை, அது இருந்தோன்னா அது வாழை தண்டா யூஸ் பண்ணுறது, மட்டத்தை பூ நார் சொல்கிறோம்ல, அதை நாராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குடும்பங்கிறது வாழை தான், வாழை தான். அதனால வந்து வாழையில வந்து நஷ்டம் கிடையாதுங்க. அந்த வாழை இலையை வந்து நம்ம திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்னோண்டு குருத்து இருக்கு, அது 3 ரூபா கிடைச்சா போதுன்ட்டு அதை அறுத்துடுறாங்க. தவறு. தம்பியை வந்து 14 வயசுக்கு முன்னாடி வந்து நம்ம வேலை வாங்கினா அரசு என்ன நம்மளுக்கு தண்டனை கொடுக்குமோ அது போலதான் நம்ம வந்து ஒரு பக்குவமாக ஒரு 21 வயசு வரைக்கும் அவனை வளர்த்து பள்ளியோட படிக்க வைக்கிறாப்புல. ஒரு 6 அடி வளர்ந்தோன்னே அந்த இலை வந்து நல்லா வந்து 31 இன்ச்சு. இப்போ நான் நீங்கள் இலை கொண்டாந்து கொடுத்துருக்கேன், ஒரு ரவுண்டுங்கிறது 31 இன்ச்சு இருக்கும். ஒரு பெரிய தட்டில் மீல்ஸு போட்டால் அந்த இலையோட வந்து சென்னையில் வந்து 4 ரூபா விற்கிது. இங்கே இன்னைக்கு மறுபடியும் அவங்க கொண்டாந்தாங்க பாருங்க, அந்த இலை நடுப்புற ஒரு கோடு இருக்குது, சின்ன ஓடு புள்ள மாதிரி. அதெல்லாம் தவறு. அது மாதிரி பண்ணால் நமக்கு தொழிலில் நஷ்டம் தான். அதே போல் அந்த பொருள் வந்து அது அந்த இலை இருக்கு பாருங்க, நம்ம சின்ன பிள்ளைல கழுத்தை அறுத்துட்டோம்னா அதோட வளர்ச்சி ரொம்ப இருக்காது. அது என்னன்னு சொல்ல போனால் சில விஷயங்கள்லாம் சொல்லலாம், சின்ன பிள்ளைகளை வச்சு பண்ணக்கூடாது. அதனால வந்து வாழையில வந்து நல்ல லாபம் இருக்குதுங்க. அது நல்ல வாழை இப்போ எங்கள்கிட்ட இருக்குல்ல, எவ்வளோ சென்னையில் நீங்கள் போய் போய் பார்ப்பீங்க, எவ்வளோ நெல்லூர்லேருந்து வரும், ஆந்திராலேருந்து வரும், தூத்துக்குடி இலை வரும், திருநெல்வேலி இலை வரும், மதுரை இலை வரும், மேலூர் இலை வரும், தஞ்சாவூர் இலை தூக்கி உள்ளே வச்சிருப்பாங்க. ஏன்னா அது விலை கூட. தஞ்சாவூர் இலையில தான் ரவுண்டு போட முடியும். நீங்கள் எந்த ஊரில் போனாலும் திக்னஸ் கிடைக்காது. இங்கேருந்து நாகர்கோயிலுக்கு நான் கிளாஸ் எடுக்க போயிருந்தேன், இங்கேருந்து இலை கொண்டு போனேன். அந்த இலையை வந்து அவங்க ரொம்ப பெருமையாக நினச்சோம். இங்கே தஞ்சாவூர் தாட்டை இலைன்னா மினிமம் அந்த இவ்வளோ இது வரும், தொங்கும் அந்த இலை. உடல் இருக்கும். ஒரு 32 காய்கறி காரைக்குடியெல்லாம் செட்டியாருங்கெல்லாம் வந்து எவ்வளோ செலவானாலும் திருவையாறுக்கும் தான் எல்லாத்துக்கும் போவாங்க. ஏன்னா வந்து அந்த 32 காய்கறி எல்லாம் அந்த இலையில தான் வைக்க முடியும். அதனால வந்து வாழை இலை நல்ல நஷ்டம் இல்லாத தொழில். நான் தான் சொல்ல போனால் ஒரு 20 ரூபாய்க்கு 90 ரூபா 20 ரூபாய்க்கு வேலைக்கு போன கூலியது. இன்னைக்கு கோடிக்கணக்கில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். 3 பாப்பா 3 பொண்ணை கட்டி கொடுத்து எல்லாமே கவர்மெண்ட் எம்ப்ளாயாக போயிட்டாங்க. என் தொழிலுக்கு வரமாட்டாங்க போல இருக்கு.
ஒருத்தர் போலீஸு, இன்னொருத்தர் போலீஸு, ஒருத்தர் பிஹெச்எல்ல இருக்காரு. நான் என்ன பண்ண போகிறேன்? மேலே கூட வருத்தப்பட்டாங்க, என்ன பண்ண பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஞாபகம்லாம் அங்கே தான் இருக்குது, எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கணும், இது இருக்கணும். அதுதான் சார் கூட சீக்கிரம் என்ன அனுப்பிச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளிநாடுகளுக்கு வந்து இங்கே தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்திலேருந்து நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு வந்து என்னுடைய வாழை இலையை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் என்னால் நேரடியாக பண்ண முடியலங்கிறது எனக்கு வருத்தம் இருக்குது. ஏன்னா உள்ளதே போதும், எல்லாமே நானே செய்யணுங்கிறது ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறனால நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன். நல்ல தொழில். 26 வருஷம் அனுபவம் ஆயிடுச்சு. இன்னமும் என்கிட்ட வந்து காம்படிஷனுக்கு வரத்துக்கு ஆளே இல்லாமல் போயிடுச்சு. என்னன்னா தரமான பொருள் சார் வந்து பார்த்துருக்காங்க. தோட்டத்தெல்லாம் பார்த்தா இப்படி இருக்கும், இவ்வளோ பார்த்து என்னுடைய நம்ம திருவையாறு திருக்காடுபள்ளியில் நம்ம பொருளை அடிச்சுக்கிறதுக்கு வேணாம். ஆனால் விலை கூட, விலை கூட தான். சார் மேடம் சொன்ன கதையா நம்ம பொருள்னா இப்படி தான். இன்னமும் எவ்வளோதோ காம்படிஷன் வந்தாலும் என்னுடைய பொருள் விலை கூட தான். பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் வரும், ஆனால் அதுக்கு குவாலிட்டி இருக்குது. அந்த அளவுக்கு இலை பண்ணிகிட்டு இருக்கேன். இலை தொழில் நல்ல தொழில், நஷ்டமே இல்லாத தொழில்லாம் வாழை இலையில இலை தான். ஏன்னா வாழை தார் இருக்கும், சில நேரத்தில் 100 ரூபா விற்கும், சில நேரத்தில் 500 ரூபா விற்கும். ஆனால் வாழை இலை வந்து எந்த நேரத்துலையும் வந்து வாழை இலை ஸ்டாண்டர்டான வியாபாரம். இந்த பிறகு இன்னும் ஒரு 10 நாளாக ஆச்சுன்னு வச்சுக்கலாம், முகூர்த்த தேதி 8 ரூபா வித்தாலும் வித்தது தான். இன்னும் கொஞ்சம் லைட்டாக காற்று அடிச்சா 10 ரூபா வித்தாலும் வித்தது தான். நல்லா இருக்கும். வாழை இலை யாரும் வந்து வீழ்ந்ததான் சரித்திரம் கிடையாது. ஆனால் அதுக்கும் கெட்டிக்காரத்தனமாக இருக்கணும், தொழிலில் திறமையும் இருக்கணும், அனுபவம் இருக்கணும். இவ்வளோ தூரம் கோடிக்கணக்கில் வியாபாரம் பண்ணாலும் எத்தனை ட்ரிப்பு நான் கீழே விழுந்து வந்திருக்கிறேன். நிறைய ட்ரிப் ஒரே நாளில் 10 லட்சம்லாம் நான் இழந்திருக்கேன். ஒரு 3 மாதம் சம்பாரிச்சுடலாம். அதனால் வாழை யாரும் வந்து வாழ்ந்ததாக தான் சரித்திரம் தவிர வீழ்ந்ததா சரித்திரம் இல்லைங்க. வாழை இலை நல்லா பண்ணிட்டு இருக்கலாம். வாழை இலை நல்ல காசு, நல்ல காசு. ஒரு இலை வந்து 20 ரூபான்னா நீங்கள் 4 கன்று 5 கன்று 8 கன்று கூட நம்ம வரும். ஏக்கருக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 5 லட்ச ரூபா சம்பாரிச்சிடலாம். நல்ல தொழில், நல்லா செய்யணும். அதே போல் தரமாக செய்யணுங்க. திருச்சியிலலாம் எனக்கு சின்ன சின்ன இலையெல்லாம் வரவே கூடாது. அது வந்து நல்லா பெருசாக இருக்கணும். அதாவது அது இன்னொன்று என்னன்னா, அது எல்லாத்தையும் விற்கிற இடத்துக்கு நமக்கு திறமை வேணும். நுனி இலைன்னா தாட்டு இலையை சென்னைக்கு அனுப்பணும். ரெண்டாவது ரகம் இங்கே தான் விற்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, வஞ்சர மீன் இருக்குது. ஒன்றாவது ரகம் வெளிநாட்டுக்காரன் நிற்கிறான், ரெண்டாவது ரகம் நம்ம நிற்கிறோம். அது போல தான் நம்ம வந்து எங்கே விற்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லா செஞ்சு நல்ல இலை. வாழையில சந்தேகம் இருந்தால் கேளுங்க. வாழை நல்ல தொழில்.
எத்தனை நாள் வைக்க முடியும் இலையை?
6 நாள் எக்ஸ்பீரி.
6 நாள்.
6 நாள். அந்த 6 நாள் வந்து நாங்கள் தான் பண்ண முடியும். மற்ற ஊரில் வந்து சருகு கட்டுறாங்க.
ஆ.
சார் அதை பத்தி சார், அதை பத்தி கொஞ்சம்.
எங்கள் ஊரில் வந்து
நீங்க என்ன பண்றீங்க? இருங்க.
எங்கள் ஊரில் மற்ற ஊரில் சருகு கட்டுறாங்க, தவறு. எங்கள் ஊரில் வந்து அந்த வாழை மணல் இருக்கு பாருங்க, ஃப்ரிட்ஜு கூட கரண்ட் இல்லைன்னா வீணாக போயிடும். இந்த மணல் போட்டு கட்டினோம்னா 6 நாளைக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
இந்த பச்சை மட்டை
பச்சை மட்டை இல்லை, அந்த வாழையோட தண்டு தண்டில் பேக் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், 6 நாள் உண்மை நல்லாவே இருக்கும். நடுப்புற ஒரு குறுக்கு மட்டை கொடுத்துருவோம் நாங்கள். நடுப்புற ஒரு 25 இலைக்கு ஒரு குறுக்கு மட்டை கொடுத்துருவோம். இங்கேருந்து என்னுடைய பொருள் வந்து புட்டபர்த்தி சாய்பாபா கோயில் வரைக்கும் போயிடுச்சு.
கிளியாது அந்த தண்டு
தண்டு இருந்தால் அது கூலிங்கான பொருள். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வந்து கரண்ட் இல்லைன்னா கூட வீணாக போயிடும். இது ஒன்றுமே பண்ணாது.
இலை வெட்டுறது எவ்வளோ?
ஒரு அடி மினிமம் வந்து தாட்டு இலங்கிறது 2 அடி, மேக்சிமம் வந்து 1.75 அடி வந்து ஹோட்டலு. ரவுண்டு இலங்கிறது வந்து 30 இன்ச்சு ஹையஸ்ட்டு. 30 இன்ச்சுங்கிறது பெருசாக வரும். அது வந்து ஒரு இலை வந்து சென்னையில் வந்து 4 ரூபாய். அதுல எல்லாம் சின்ன சின்ன பொருள் இவ்வளோ பெருசு கூட பானிபூரி கடை கொடுத்துருவோம். ஏன்னா ஒரு பொருள் வாழை இலையில வந்து எந்த பொருள் ரொம்ப சின்னதாக இருந்தால் பூ கடைக்கு.
ஐயா, இப்ப நீங்க பண்றது வந்து ஒன்லி ஃப்ரெஷ் மட்டும் தான் பண்றீங்க?
ஆமாம், பண்ணலாம். நீ வாழை இலை மட்டும் தான்.
ஃப்ரெஷ் மட்டும் தான்.
ஆமாம்,
அதை வந்து கொஞ்சம் அடிஷனல் பண்ணி இன்னும் கொஞ்சம் செல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி
நிறைய பண்ணிடுறோம்.
இல்ல அது இல்ல சரி இல்ல, நான் கேட்கறது பச்சை இலைய ஏதாவது கொஞ்சம் வேல்யூ அடிஷன் பண்ணி செல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை சருகுக்கெல்லாம் வேல்யூஷன். இதுவே தான். இது
அது மாதிரி யாரும் பண்றாங்களா?
அததான் நான் கேட்டேன் சுரேஷ் சார்.
இருக்காங்களா?
மேக்ஸிமம் எத்தனை நாள்?
ஆக்சுவலா தாய்லாந்துல இருந்து போகுது சார், யூஎஸ்க்குலாம் தாய்லாந்துல இருந்து போகுது.
தாய்லாந்து, வியட்நாமு.
அதை தான் நான் கேட்டேன். அவரு சொல்றது ரா செல்லிங் மெத்தட், நான் கேட்கறது டெக்னாலஜி என்ஹான்ஸ்மெண்ட்ஸ்.
டெக்னாலஜினா வந்து அந்த பொருள் வந்து 6 நாளுங்கிறத 1 மந்த் வந்து வீணா போகாம இருக்கிறதுக்கு அந்த டெக்னாலஜி வந்து தேசிய வாழாட்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கோம்.
அதை தான் நான் கேட்டேன் சுரேஷ்.
அது வந்து 2016 வந்து ஒரு நபர் ஒரு பையன் வந்து சொல்லி இது மாதிரி இந்த பொருளை வந்து ஞாபகம் இருக்குங்களா, அந்த பையனை வந்து
அதான் டெல்லி தான்.
அது சரியா இல்லை
சொன்னாப்ல, அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேன்ட்டாப்ல. நானும் கேட்டேன், இது மாதிரி சார் மற்ற விவசாயிகளுக்கு பலனடையணும்
இல்ல, ஏன் கேக்குறோம்னா ஆஸ்திரேலியாவுக்கு போகுது, நியூசிலாந்துக்கு போகுது, யூஎஸ்க்குலாம் போகுது.
சார், அவனும் பண்ணலை,
அதுதான்
என்னன்னா வந்து it is more hidden
அந்த பையனும் பண்ணல. Tirunelveli
அது சொன்னாப்ல, அந்த பையன் சொன்னாப்ல இது மாதிரி இந்த இது
secret than
பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்.
இதுன்னு.
அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் சார். நான் ஷேர்
அதை வந்து செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்.
அதை
பரவாயில்ல, 6 நாள் இருந்தால் அதுக்கும் வந்து வீணா போக கூடாதுல்ல.
இல்ல, அதை நீங்க சொன்னீங்கன்னா அவர்கிட்டயே கூட நம்ம இலை தூக்கி
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் ஒன்னே ஒண்ணுங்க, அந்த எந்த பொருளும் வந்து வீணாக்காத அளவுக்கு
மணி ஆகிட்டே இருக்க.
சார் சார் ஸ்பெசிஃபிக்காக அகலமாக இருக்கிறதுல ஏதாச்சும் ஒரு ரகம் நீங்கள் ஏதாச்சும் அனுபவம்?
மார்க்கெட்டிங் பண்ண தெரியும். ஒன்லி பூன்ற தான் சார் வாழை இலையில அழுத்தமான இல்லை திக்னஸ்.
அதாவது எனக்கு அகலம் எதில் ஜாஸ்தி வரும் கம்பேரிட்டிவ் மற்ற எவ்வளோ ரகம் போடுறீங்கல்ல,
பூவன் ஒன்று தான் பண்ண முடியும்.
ஆமா,
அதில் அகலம் எது அதிகம் வரும், எது திக்கா இருக்கும்?
திக்காவுக்கும் அகலமா இருக்க ஒரே ரகம் பூவன் தான்,
பூவன் தான்.
மகிழ்ச்சி.
வேற எதுவுமே கிடையாது.
ஏன் இதை நான் கேட்குறேன்னா, ஒரு நேச்சுரோபதிஸ், நாங்கள் வந்து இயற்கை மருத்துவம் இல்லையா, organic farming and naturopathy.
ம் ம்
நேச்சுரோபதியில் வந்து வாழை இலை குளியல், banana leaf பாத்துன்னு ஒன்று இருக்கு.
ஆமாங்க.
அது எங்களுக்கு பெரிய தலைவலி. ஒருத்தருக்கு 10 இலை வேணும், ஒருத்தருக்கு 10 இலை வேணும். நீங்கள் சொன்னது மாதிரி இந்த சின்ன பிள்ளையெல்லாம் சொன்னீங்களா, ரொம்ப அருமையாக ப்ரெசென்ட் பண்ணீங்க. இந்த சின்ன பிள்ளையாச்சா 25 இலை வேணும். அப்படியே கவர் பண்ண முடியாது உடம்ப,
ஆமா ஆமா.
கிழிஞ்சு போயிடுது. பூவன்னா அதுல சரியா இருக்கும்.
பூ தான் சார், பூ தான். அதாவது வந்து சின்ன பொருளை கூட நம்ம விற்கிறதுக்கு திறமை வேணும். தாட்டு இலை, அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, கடைசி பூ இலை. அது கௌரவம் பார்க்காம அப்படியே கட்டி இந்த பூக்கடைக்கு கூட ஒரு 50 ரூபாய்க்கு விற்றுவோம்.
ரொம்ப அருமை. நீங்க பழைய காலத்துல நம்மள்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்குன்னா, திடீர்னு விருந்தாடி வந்துட்டா இந்த வாழை குருத்து இருக்குல்ல, அதை கட் பண்ணி அதை மாவுல பிரட்டி ஒரு ஸ்நாக்கா செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
வாழையில குருத்த சாப்பிடுற சமூகம் நம்ம.
இப்போ சார் நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து வாழைப்பூ இருக்கு பாருங்க, அந்த பூவில் வந்து பஜ்ஜி போட்டு கொடுக்குறாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு.
வாழைப்பூல நிறைய நீங்க வாழைப்பூ பஜ்ஜி நான் பேசுறதுக்கு டைம் இல்லை, அதனால நான் பேச வேணாம்னு தான் இருக்கேன்.
சார்,
வாழைப்பூ 1 மினிட் 1 மினிட். வாழைப்பூ இருக்கு இல்லையா, வாழைப்பூ சமைச்சிடுறாங்க எல்லார் வீட்லயும் எல்லா பெண்களும். அந்த மடலை, அந்த பீல் இருக்குல்ல மடல், அது தூக்கி போடுறாங்களா, அவ்வளவு மெடிசனல் வேல்யூ.
ம்
எங்கள்கிட்ட ப்ரூவன் சயின்ஸ் வச்சிருக்கோம்.
ஆ
அந்த மடலை கட் பண்ணி சாப் பண்ணி அதை பாயில் பண்ணி அதில் ஒரு எக்ஸ்ட்ரா சூப் மாதிரி செஞ்சீங்கன்னு வைங்க, நீங்க ஒரு 3 நாள்ல ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகுது நீங்க பார்க்கலாம். இப்போ சார் பனானா ஸ்டெம் வந்து ரீனல் ஸ்டோன் வந்து ஃபைண்டிங் இருக்கான்னு கேட்டார். We have finding. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜெகன்மோகன் நம்ம சார் இருக்காரு, சார்லாம் வந்து பிபிஆர்சிலேருந்து எனக்கு நெருங்கிய நண்பர், தொடர்புல இங்கேயும் வந்து ஒரு ரொம்ப காலமாக தொடர்புல இருக்கேன்.
ஜெய்சன் அடிக்கிறாப்புல கட்டி ஏற்ற சொல்லுங்க.
அந்த பனானா ஸ்டெம் ஃப்ளூயிட் இப்போ சுரேஷ் சார்லாம் சொன்னாங்க இல்லையா, அதை ரைஸ் இருக்கு இல்லையா, ட்ரெடிஷ்னல் ரைஸ், அந்த ரைஸை சமைக்க கூட வேணாம், ஊற வச்சு காலையில அதை அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணுங்க, இந்த பனானா ஸ்டெம் சேருங்க.
ஆ
எங்களுக்கு அப்படி ஒரு ப்ராடக்ட் கொடுங்க, இந்த இவங்கெல்லாம் சம்பாதிக்கணும். நிறைய டெக்னாலஜி ப்ராடக்ட் இருக்கு, everything is exist, man only discovery சொல்லுவோம் இல்லையா, அந்த நம்ம தான் அதை கண்டுபிடிச்சா ஆகணும். ரொம்ப அழகா நிறைய விஷயம் இருக்கு பனானால.
அரிசியை ஊற வச்சு
அரிசின்னா அங்க நிறைய எனக்கு சப்ஜெக்ட் இருக்கு, அதை நான் பேச முடியாது இப்ப.
அவர் சொல்றது
That should be traditional, that should be traditional and unpolished.
High and low ஜிஐ சொல்றாரு.
அப்ப மட்டும்தான் வேலை செய்யும், அப்ப மட்டும்தான் வேலை செய்யும்.
எதுக்கு அது ஊற வச்சு அது எந்த மெடிசனுக்கு யூஸ் ஆகுது?
எதுவுமே மெடிசனே கிடையாது. மெடிசனுங்கிறது ஒரு ராங் வேர்டு. அவசியம் இல்லை. நீங்களே உங்க வீட்டுல ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொருத்தரை வாழை இலையை சுத்தி போட்டுக்கலாம்.
ஆமாம்,
அது ஒரே ஒரு நாள் எங்கேயாச்சும் இருக்கிற சென்டர்ல போய் கத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க பனானா லீஃபை எப்படி ரோல் ஆன் பண்றது, அது முன்னாடி என்ன பண்ணணும், தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும். திரும்பி ஏந்திரிச்சோன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா சொட்டாயிடும். சொட்டெல்லாம் நீங்க வந்து லிட்டர்ஸ்ல வரும், லிட்டர்ஸ்ல வரும், என்டையர் டாக்ஸின் லீச் அவுட் ஆயிடும்.
உண்டுதான் உண்டுதான்.
அதுக்கு ஏந்திரிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு ஒரு லைம் ஜூஸ் எப்படி குடிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு இனிஷியலா தெரியாது. ஒரு தடவை போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன் நேச்சர் கியூர் சென்டருக்கு, செகண்ட் டைம் நீங்களே நேச்சர் கியூர் டாக்டர் ஆயிடுவீங்க.
ஆமாம்,
வேற எதுலையும் அப்படி ஆக முடியாது. ஸோ banana leaf வந்து சச் அ பியூட்டிஃபுல்.
ஏன் ஒன்றும் இல்லை, இப்போ பனானால வந்து மருத்துவ குணம் நிறைய இருக்கு. உங்கள் ஸ்டோன் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் ஒன்றும் இல்லை. நம்ம காலைல ஃப்ரீ மோஷன் போகலன்னா ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு நீங்கள் போய் மாத்திரை மோஷன் போகல ஒரு மாத்திரை கொடுங்கன்னா, ஏன் சார் நீங்கள் ஒரு 2 வாழைப்பழம் போக பழத்தை சாப்பிடுங்க சார், ஃப்ரீ மோஷன் அது பாட்டு போயிட்டு இருக்கும்பாங்க. அது போல் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதாவது வாழையில வந்து ரொம்ப நல்ல குணமானது இருக்குது.
அதையும் நான் வந்து என்ன பண்ண, தமிழக அரசுக்கு வந்து பல முறை வந்து தொலைக்காட்சி வழியாக நான் செய்தியெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். குழந்தைகளுக்கு வந்து வாழைப்பழம் கொடுங்க, 2 ரூபாய்க்கு வாழைப்பழம் கொடுக்க நம்மளால தயாராக முடியும். ஒரு மினிமம் வந்து ஒரு 200 பழம் தார் இருக்கும். 150லேருந்து 200 பழம் இருக்கும் ஒரு பூவந்தாறு. 200 ரூபாய்க்கு 250 ரூபாய்க்கு விற்றாவே அந்த தார் நமக்கு லாபம் தான். சத்துணவு சேர்க்கணும்னு சொல்லி பல முறை நானும் கோரிக்கை வச்சிருக்கேன். அரசு வந்து செவிசாய்க்கலை.
சார், திருப்பதி கோயிலுக்கு 50 லட்சம் இலை ஒரு நாளைக்கு கொடுக்கணுமா? யாருமே சப்ளை வர மாட்டேங்காங்க. 50 லட்சம் கொடுக்க முடியாது.
நீங்க அந்த ஆர்டரை வாங்கி கொடு. 50 லட்சங்கிறது நம்ம திருவையாறு பகுதியில் வந்து சர்வ சாதாரணம்.
1 ரூபா ஒரு இலை.
விலை ரேட்டு கூட அவங்களால கட்டுப்படியாகாது.
சார், கொஞ்சம் டைம் கன்சிடர் பண்ணி நம்ம.
சரிங்க.
ஐயா, உங்க பேரு, ஃபோன்
மதியழகன்.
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 எந்த ஊர் சார்?
திருவையாறு. திருவையாறு.
ஆமா.
மதியழகன் 98655 98655 21504. கூகுளில் போய் மதியழகன் வாழை விவசாயின்னு சொன்னீங்கன்னா ஒரு 200 வீடியோ ஓடும்.
சூப்பர்.
வெப்சைட்டில் ஒரு 200 வெப்சைட் வரும். தமிழ்நாட்டில் என்னென்ன வெப்சைட் இந்தியாவில் இருக்குதோ, பிபிசி நியூஸில் என்னுடைய நியூஸ் வந்து 30 செகண்ட் வந்து லண்டனில் ஒளிபரப்புனாங்க. அது தந்தி டிவியில் நாங்கள் பார்த்தோம். நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி. நான் வர்றேன், கொஞ்சம் எனக்கு வேலைகள் நிறையா இருக்கிறது. ஏன்னா நாளைக்கு முகூர்த்த தேதி, இன்னைக்கு 10 ரூபா சம்பாரிச்சாதான் எனக்கு கிடைக்கும்.
மிக்க நன்றி சார்.
அதனால என்னுடைய ஞாபகம்லாம் அங்கே இருக்குது.
சார், வந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம். நன்றி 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 ஐயா.
உங்க அனுபவத்தை
சார்,
நாங்க தான் நன்றி சார்.
பகிர்ந்துக்கிட்டீங்க.
இன்னொன்று என்ன சொல்றேன்னா, எல்லாரும் தர்மகாரியம் தன்னுடைய வருமானத்தில் ஒரு 10% தர்மகாரியம் பண்ணுங்க.
மிக்க நன்றி.
அது நம்மளுடைய இது
கண்டிப்பா.
சங்கதிகளுக்கு நல்லா இருக்கும். நான் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன், சாருக்கு தெரியும்.
ஓகே சார், மிக்க நன்றி.
நன்றி. அதாவது வந்து பேரிடர் காலங்கள் இதெல்லாம் வந்து நிறையா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வந்து
ரொம்ப நன்றி. நன்றி ஐயா, வணக்கம்.
சார், உட்காருங்க சார்.
சரி,
உட்காருங்க சார்.
உட்காரு, போகலாம். ஒரு 5 நிமிஷம்.
ஸோ முடிஞ்சிடுச்சு
10 நிமிஷம் தான். 10 நிமிஷம் ஓகே தானே?
நீங்கள் நிறைய நேரம் பேசிட்டு நாங்களும்.
சார்.
படிப்பறிவு கம்மி தான் இருந்தாலும் ஜென்ரல் நாலேஜ் இருக்குது. ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிக்கவும்.